ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கத்திரி செடிக்கு உரமிடுறதை பற்றியும், இன்னொன்று மழை காலத்தில் வேரழுகல் ஏற்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிறிய செடிகளுக்கு நம்ம வேரழுகல் மருந்து பயன்படுத்துகிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த ரெண்டு டாபிக் பற்றியுமே தனித்தனியாக வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம அந்த ரெண்டு வீடியோவில் சொல்லாததை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட் நம்ம கத்திரி செடிக்கு உரமிடுறதை பற்றி பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே செப்டம்பர் டுவெண்ட்டி எயித்தில் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருப்போம். அந்த வீடியோவில் வந்து கத்திரி செடிக்கு நம்ம ஆட்டு எரு வைக்கிறது மூலிமா என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு தெளிவாக விவரிச்சிருந்துருப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இப்போ சாதாரணமாக கத்திரி செடியை இன்றைக்கி நடவு செய்கிறோம், இன்றைக்கி மார்னிங் நடவு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாளை நாளை மறுநாள்னு மூணு நாள் வர கத்திரி செடிகளோட இலைகள் வந்து வாடி வாடி தொங்கும். அது வந்து டிரான்ஸ்பிளான்ட் ஷாக்குன்னு சொல்லக்கூடிய இடமாற்றம் செய்யப்பட்ட அதிர்ச்சியில் இருக்கும். வேர்கள் மண்ணில் பிடிக்கிற வர, ரூட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வேர்முடி வேர்களில் வளர்கிற வர செடி வந்து வாடிய நிலையில் தோன்றும். ஸோ அதற்கு பிறகு தான் நம்ம வந்து எந்த உரமாக இருந்தாலும் செடிக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுவும் ரொம்ப குறைந்த அளவு தான் கொடுக்கணும். அது இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, இல்லைனா கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸாக இருந்தாலும் சரி. நம்ம வந்து எத்தனாவது நாள் கொடுக்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு பிறகு தான் நம்ம வந்து வச்சுருந்துருக்கோம் இப்போது. ஸோ இந்த நிலையில் செடிக்கு உரமிடுறது வந்து ரொம்பவே சரியான டைம். ஆட்டு எரு தான் வைக்கணும்னு கிடையாது, மாட்டு எருவோ இல்லைனா கோழிப்பி உரமாக கூட வைக்கலாம். அண்ட் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கிறது நல்லது. எதனாலனா எந்த ஒரு உரமுமே நம்ம ஆர்கானிக்காக பயன்படுத்துகிற பட்சத்தில் மண்ணில் ரீஜென்ரேஷன் நல்லாவே இருக்கும், நுண்ணுயிர்களோட உருவாக்கமும் அதே நேரத்தில் மண்ணில் வந்து ஊட்டச்சத்துக்கள் மறு உற்பத்தியும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு எந்த ஒரு பயிர் விவசாயம் பண்ணாலும் ஆர்கானிக் உரத்தை பயன்படுத்தி விவசாயம் பண்ண பாருங்கள். அப்படி கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் தான் பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸும் சேர்த்தே பயன்படுத்த பாருங்கள். ஸோ அப்படி பயன்படுத்துகிற மூலிமா மண்ணோட தன்மை ஒரு ஐம்பது சதவீதமாவது கொஞ்சம் கெடாமல் இருக்கும். அண்ட் இன்னொன்று, நம்ம இயற்கை உரத்தை மண்ணில் பயன்படுத்துகிற மூலிமா ஊட்டச்சத்துக்கள் மறு உற்பத்தி ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், அதாவது மண் வந்து இயற்கை வளத்தோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு உதாரணம் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடி தான். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து நாட்கள் தாண்டின கத்திரி செடி நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு பன்னிரெண்டு நாட்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாலும் இதில் வந்து சென்டராக இருக்கக்கூடிய கொண்டை இலை, அதாவது உச்சியில் இருக்கக்கூடிய அந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து இளம் பச்சை நிறத்துலேருந்து டார்க் க்ரீனாக மாறிட்டு இருக்குது. அதாவது இது வந்து இளம் இலை. நம்ம செடி நடவு செஞ்சதுக்கு பிறகு வேர்களெல்லாம் மண்ணில் ஊடுருவ ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்த செடிக்கு போதுமான அளவு மண்ணில் ஊட்டச்சத்து கிடச்சிட்ருக்கு. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா தான் இந்த இலை வந்து இவ்வளோ டார்க்கராக வரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த கொண்டை இலை வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். அதே நேரத்தில் இலைகளும் வளராது, அப்படியே நிற்கும். எவ்வளோ நாளுக்கு அப்படி நிற்கும்னா, நம்ம இந்த மாதிரி வேறு எந்த உரமும் கொடுக்குற வரை அப்படியே அதே வளர்ச்சியில் நிற்கும். ஒருவேளை டைம் ரொம்பவே தள்ளி போச்சுன்னா செடி அப்படியே காஞ்சிரும். ஸோ இலைகள் மஞ்சளாகிற பட்சத்தில் ஏதாவது ஒரு இயற்கை உரம் பயன்படுத்தி செடியை நல்லா வளர்ச்சி நோக்கி கொண்டு போக முடியும். அண்ட் ஒருவேளை அந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் மண்ணில் நுண்ணுயிர்களோட பெருக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். செடிக்கு போதுமான அளவு இயற்கையாகவே ஊட்டச்சத்துக்கள் மண்ணில் கிடைக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி ஆச்சு அப்படின்னா மண்ணில் வந்து நம்ம எந்த ஒரு உரமும் கொடுக்காம அந்த நிலத்தில் எந்த ஒரு பயிரும் பெரிய அளவு மகசூல் எடுக்கிறதுக்கான வளர்ச்சி வளராது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அண்ட் இதுவே கொண்டை இலை வந்து நல்லா பச்சை நிறத்தோடு வளருது அப்படிங்கிற பட்சத்தில் செடிக்கு போதுமான அளவு ஊட்டச்சத்துக்கள் மண்ணில் இருந்து வளர்றதுக்கு ஏற்ற அளவு கிடைக்கிது அப்படின்னு அர்த்தம்.
இருந்தாலும் நம்ம எதுக்கு உரம் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த மாதிரி மண்ணில் இருக்கக்கூடிய உரத்தை மட்டுமே செடியை எடுத்து காய்க்கும் போது அதிக அளவு மகசூல் எடுக்க முடியாது. சாதாரணமாக ஒரு ஆவரேஜான ஈல்டு வந்து கிடைக்கும். ஆனால் அதிக அளவு மகசூல் எடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வெளியே இருந்து உரங்கள் கொடுத்தா தான் கிடைக்கும். அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடியை பார்த்தீங்கன்னா நம்ம செப்டம்பர் டுவெண்ட்டி எயித்தில் பப்ளிஷ் இந்த வீடியோவில் உரம் வச்சிருந்த கத்திரி செடி தான். அண்ட் நீங்கள் பார்க்குற கத்திரி செடி எல்லாமே அந்த டைமில் உரம் வச்சது தான். சரியாக இருபது நாட்களுக்கு பிறகு இவ்வளோ வளர்ச்சி வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த டைமில் நம்ம உரம் வைக்கும்போது செடி எத்தனை இருந்துச்சு அப்படின்னா, சரியாக நம்ம இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்த கத்திரி செடி மாதிரியே நான்கு ஐந்து இலைகள் தான் இருந்துச்சு. ஸோ இருபது நாட்களில் ஆட்டியர் வச்சதுக்கு பிறகு இவ்வளோ வளர்ச்சி வந்திருக்கு. இன்னும் ஒரு பத்து நாட்கள்லேயே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். பூக்கள் பூத்ததுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே அதிகமான பிஞ்சுகளை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாமே அப்கமிங் டேஸில் வீடியோஸாக பப்ளிஷ் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம வேறு மருந்து பயன்படுத்துகிறத பற்றி பார்த்துடலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நட செஞ்சிருந்த மல்லி செடியும் அதுக்கு இன்டர் கிராப்பாக, அதாவது ஓடு பயிராக நட செஞ்சிருந்த கத்திரி செடியும் தான். இது எல்லாமே இப்போ சிறிய செடியில் இருக்குது. இப்போது இந்த மாதிரி சிறிய செடியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்துச்சுனாலுமே அதுக்கு மழைக்காலத்தை பொறுத்தவரை அதிக அளவு மண்ணில் தண்ணி இருக்கும்போது வேர்கள் வந்து போதுமான அளவு நீரை அப்சர்வ் பண்ண முடியாமல் வேர்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வேர்கள் வந்து நம்ம ஏற்பட்டதுக்கு பிறகு பாலியர் ஸ்ப்ரேவாக கொடுக்குறதுக்கும் மண்ணில் சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கும் தவிர நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிகாஷனாக பயன்படுத்துகிறது வந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்டதாக இருக்கும், அட்வான்ஸ்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பயிரும் மழை காலத்தில் தண்ணீர் மண்ணில் அதிகமாக கெட்டி வேர்கள் நோய் ஏற்படுற நிலைமை வர்றதுக்கு முன்னாடி ப்ரிகாஷனாக அதிகமாக மழை பெய்கிற மாதிரி ஐஎம்டியில் வந்து வார்னிங் கொடுக்குற பட்சத்துலேயோ இல்லைனா ஃபார்காஸ்ட்டில் உங்களுக்கு தெரிகிற பட்சத்துலேயோ நீங்கள் வந்து வேர்களுக்கான மருந்தை மண்ணில் சாயில் ட்ரென்ச்சிங்காகவோ இல்லைனா ஃபாலியர் ஸ்ப்ரேவாகவோ கொடுக்கலாம். ஸோ இது வந்து ப்ரிகாஷன் ஆக்ஷனாக இருக்கும். அண்ட் நம்ம வந்து சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்க போகிறது கிடையாது, ஃபாலியர் ஸ்ப்ரே தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு இந்த சாஃப்ட் ஃபங்கிசைடு எடுத்து வந்துருக்கோம். இதில் ரெண்டு டெக்னிக்கல் இருக்குது. கார்பன் டாக்சைம் டுவெல் பர்சன்டேஜும் மேன்காசிப் சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜும் டபிள்யூ ஃபார்மேட்டில் இருக்குது. அண்ட் நம்ம வந்து நூறு கிராம் பேக்கெட்டை தான் வாங்கி வந்துருக்கோம். இதனால நமக்கு சிறிய தோட்டம் அப்படிங்கிறதுனாலையும் நமக்கு கம்மியான அளவு தான் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நம்ம நூறு கிராம் பேக்கெட்டாக வாங்கி வந்துருக்கோம். அண்ட் இந்த ஃபங்கிசைடு வந்து வேர்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு பூஞ்சான நோய்கள் கேட்கும். அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோ விளக்கத்தோட பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் இது வந்து நம்ம எவ்வளோ டோசேஜ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை கிராம் அப்படிங்கிற விகிதத்தில் பதினாறு லிட்டர் ஸ்ப்ரேயர் டேங்க்கு இருபத்தி நாலு கிராம் எடுக்கிறோம். ஆனால் இதோட ஆக்சுவல் டோசேஜ் வந்து ரெண்டு கிராம் பயன்படுத்தணும். நம்ம இதுக்கு முன்னாடி வேர்கள் நோய்க்கான மருந்துகளை பற்றி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருப்போம். அந்த வீடியோவில் வந்து ரெண்டு கிராம் தான் சொல்லியிருந்திருப்போம். அண்ட் இதோட ஆக்சுவல் டோசேஜுமே ரெண்டு கிராம் தான். ஆனால் நம்ம எதுக்கு ஒன்றரை கிராம் எடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு வேர்கள் நோய் ஏற்படலை, நம்ம ப்ரிகாஷனாக பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் ஒரு பாயிண்ட் ஃபைவ் கிராம் நம்ம கம்மியாக பயன்படுத்தினாலும் இதோட எஃபெக்ட்டும் செடிக்கு கிடச்சிரும், அதே நேரத்தில் வேர்களும் ஏற்படாது. ஸோ நம்ம பாயிண்ட் ஃபைவ் கிராம் ப்ரிகாஷனாக பயன்படுத்துகிற பட்சத்தில் குறைச்சி பயன்படுத்தலாம்.
அண்ட் இன்னொன்று, இந்த மாதிரி வேரழுகலுக்கான மருந்தை நம்ம கலந்ததுக்கு பிறகு நல்லா கலக்கி விடணும். அதனாலலாம் கரையாமல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இது கூடவே மேக்ஸைட் எடுத்து வந்திருக்கோம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றே கால் எம்எல் அப்படிங்கிற விதத்தில் பதினாறு லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு இருபது எம்எல் எடுத்து வந்திருக்கோம். சாதாரணமாக இந்த மேக்ஸைட்டோட டோசேஜ் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் தான். இது வந்து மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நம்ம கூடுதலாக ஒரு கால் எம்எல் எடுத்து வந்திருக்கோம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ஸோ இது வந்து அவ்வளோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஸோ இது பிரச்சனை கிடையாது. அண்ட் இன்னொன்று, நம்ம இந்த ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணுறது வந்து முடிஞ்ச அளவு ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது மழை பெய்யாமல் இருக்கணும். அண்ட் இதை ஸ்ப்ரே பண்ணுறது பகல் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணணும். வெயில் அடித்தாலும் சரி, வெயில் அடிக்காமல் நிழலாக இருந்துச்சாலும் பிரச்சனை கிடையாது. அண்ட் இன்னொன்று, இந்த ஃபங்கிசைடு வந்து கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், அதே நேரத்தில் சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும். அண்ட் இந்த ஃபங்கிசைடு மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு ரெண்டு ஃபங்கிசைடு வேர்களுக்கு பயன்படுத்துகிற பற்றியும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், சாயில் ரேஞ்சு கொடுக்குறதுக்கும் ஃபாலி ஸ்ப்ரேக்கும் இந்த மாதிரி தெளிவாக விளக்கத்தோட ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணி இருந்திருப்போம். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இன்னொன்று, நம்ம இப்போ எதுக்கு வேர்களுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று வந்து மழைக்காலம், அதே நேரத்தில் நமக்கு ஏற்கனவே அக்டோபர் மாதத்தில் இப்போ கடந்த பத்து நாட்களில் பெய்த மழை மட்டும் சரியாக பதினேழு சென்டிமீட்டர்கிட்ட பெஞ்சிருச்சு. தொடர்ச்சியாக கிடையாது, விட்டு விட்டு பெய்த மழை தான். ஆனால் ஓவராலாக பதினேழு சென்டிமீட்டர் பெஞ்சிருந்துருக்கு. மண்ணில் ஈரப்பதம் வந்து சேச்சுரேட்டட் ஸ்டேஜில் இருக்குது. அதே நேரத்தில் செடிக்கு ஈரப்பதம் வந்து சேச்சுரேட்டட் ஸ்டேட்டை தாண்டி தான் இருக்குது, போதுமான அளவுக்கு கொஞ்சம் மிஞ்சி தான் இருக்குது. ஸோ நம்ம இது ஸ்ப்ரே பண்ணுறது வந்து சரியான டைம். அண்ட் உங்களோட ஏரியாவில் கிளைமேட் எப்படி இருக்குது அண்ட் உங்களோட மண்ணை பொறுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களோட மண்ணை வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் உடனே தண்ணி வந்து வடிஞ்சிடும் அப்படிங்கிற பட்சத்துலையோ, இல்லைனா நிலப்பகுதி வந்து உயர்ந்திருக்கு, மேடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையோ நீங்கள் இந்த மாதிரி வேர்களுக்கான மருந்து கட்டாயமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால சிறிய செடியில் இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி நம்ம சொன்ன நிலப்பகுதியில் இருந்துச்சு அப்படின்னா செடிக்கு அதிகபட்சமாக வேரழுகல் நோய் ஏற்படாது. ஸோ அப்படி வேரழுகல் நோய் ஏற்பட்டுரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலி ஸ்ப்ரேவாக ப்ரிகாஷனாக நீங்கள் பயன்படுத்தினாலுமே போதும். அதேமாரி வேரழுகல் நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா சாயில் ட்ரிஞ்சிங்கை கூட பயன்படுத்திக்கலாம். அதோட டோசேஜ் எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் இந்த வீடியோவில் சொல்லியிருந்திருக்கோம், ரெஃபர் பண்ணிங்க. அண்ட் இன்னொன்று, தண்ணி மழை பெஞ்ச உடனே தேங்கக்கூடிய நிலமாவோ இல்லைனா வடிகால் வசதி சரியாக இல்லாத நிலமாவோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து இந்த மாதிரி ப்ரிகாஷனாக ஃபாலி ஸ்ப்ரேவை மட்டும் கொடுக்காம சாயில் ட்ரிஞ்சிங்காகவும் கொடுக்குறது வந்து நல்லது. அப்படின்னா தான் இது வந்து மழை பெஞ்சிச்சு தண்ணி தேங்கிச்சுனாங்க கூட நம்ம வடிகால் வசதியெல்லாம் செஞ்சு தண்ணியை வடி வைக்கிற வர செடி வந்து வேரழுகல் நோய் ஏற்படுற நிலைமைக்கு தள்ளப்பட்டாலும் ஓரளவு சஸ்டெயின் ஆகும் வேரழுகல் நோயை தாங்கிறதுக்கு. அண்ட் இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற புதிய விவசாயிகள் இதேமாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன்களை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.